சிறைச்சாலை மதிலால் அடிக்கடி நடந்து திரிந்த பூனை துரத்தி பிடித்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. போதைப்பொருள் கடத்தலுக்கு பழக்கப்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணைகள். தன்னை தெரியுமா என்று கேட்டு வீட்டுக்குள் நுழைந்த நபர் வயோதிப பெண்ணுக்கு செய்த செயல். விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார். கைப்பற்றப்பட்ட தங்க துப்பாக்கி யாருடையது தெரியுமா? முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அதிரடி கைது. விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். போலீஸ் நிலையங்களில் புகுந்து அட்டகாசம் போட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் திடீரென்று முடிவெடுத்த போலீசார் சிறைக்குள் அடைக்கப்பட்டுள்ள பரிதாப நிலை. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள புத்தம் புதிய வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். ஆயுள் தண்டனையில் தப்பிய பிள்ளையான் TMPPயின் இராணுவ பிரிவு தேடும் புலனாய்வு. பிள்ளையானை சிறைக்குள் தொடர்ந்து இருத்த முயற்சிக்கும் மறைமுக சக்தி. மீண்டும் வெளிநாட்டிற்கு பயணமாகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எந்த நாட்டிற்கு தெரியுமா? காட்டுப்பகுதிக்குள் களவாக சென்று வந்த நபர்கள் பின்தொடர்ந்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சுற்றி வளைப்பில் சிக்கிய ஆபத்தான பொருட்கள். வவுனியா மாநகர சபையால் அங்காடி வியாபார கொட்டகை அகற்றம். நடைபாதை வியாபாரிகளுக்கு நேர்ந்த நஷ்டம். வீடொன்றுக்குள் நுழைந்து பேச்சு கொடுப்பது போல கொடுத்து தங்கச்சங்கிலியை அறுத்து கொண்டு சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தென்னிலங்கையில் குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மேற்படி விடயம் தொடர்பில் தன்னை தெரியுமா என்று கேட்டபடி வீட்டுக்குள் நுழைந்த நபர் கதிரையில் அமர்ந்திருந்த வயோதிப பெண்ணிடம் பேச்சு கொடுப்பது போல அருகில் சென்று தங்கச்சங்கிலியை பறித்து சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த CCTV காட்சிகளை அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள திம்பிரிகஸ்யாவில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் உள்ள ஹவ்லாக் சிட்டி வீட்டு தொகுதியில் வசிக்கும் ஒரு பெண்ணின் சூட்கேஸில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக 2 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் தற்பொழுது துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மங்களராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை உகண போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை மையமாக கொண்டு சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். உகண போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் செல்ல முயன்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் சற்று முன்னர் மட்டக்களப்பு மங்களாராமிய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அண்மைய நாட்களாக இவர் போலீஸ் நிலையங்களில் அதிகாரிகளுக்கு மதிப்பளிக்காமல் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொண்ட பல சம்பவங்கள் பதிவாகி வந்த நிலையிலேயே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் இறக்குமதி தடை நீக்கப்பட்டதில் இருந்து இதுவரை 200 மில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி இதை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை 450 மில்லியன் டாலருக்கான கடனுறுதி கடிதம் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு வாகன இறக்குமதிக்கு 1 பில்லியன் டாலரை ஒதுக்குவதாக அரசாங்கம் ஏலவே அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் மற்றும் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். 2025 ஏப்ரல் 8 அன்று மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்ட அவர் தற்பொழுது கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பாக மட்டக்களப்பில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவரின் சட்டத்தரணிகள் இந்த கைது மற்றும் தடுப்பு காவல் அவருடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாக கூறி உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகம் பிள்ளையானை ஈஸ்டர் ஞாயிறு வழக்கோடு இணைக்க முயற்சித்ததாக கம்மன்பில கூறினார். இருப்பினும் ஜனாதிபதியால் கையொப்பமிடப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகம் பிள்ளையானை ஈஸ்டர் ஞாயிறு வழக்கோடு இணைக்க முயற்சித்ததாக கம்மன்பில கூறியிருந்தார். இருப்பினும் ஜனாதிபதியால் கையொப்பமிடப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவில் அது பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ள ஈஸ்டர் ஞாயிறு வழக்கின் முன்னேற்றங்களை அரசாங்கம் வெளிப்படுத்தி வருகின்ற நிலையில் பிள்ளையாரின் அரசியல் கட்சியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் இராணுவ பிரிவு இருந்ததாகவும் அதை இலங்கை புலனாய்வுத்துறை தேடி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அடுத்த உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயம் எதிர்வரும் 10ஆம் தேதி தொடங்கும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். அவர் ஜெர்மன் நாட்டுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளியுறவு அமைச்சர் இதை குறிப்பிட்டார். ஜனாதிபதி முதலில் இந்தியாவுக்கும் பின்னர் சீனாவுக்கும் விஜயம் செய்தார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு விஜயம் செய்த பின்னர் ஜனாதிபதியின் முதல் ஐரோப்பிய பயணமாக இந்த ஜெர்மனுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் அமையும் என குறிப்பிட்டுள்ளார். கதிர்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜாலக்காட்டு பகுதியில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்பட்ட கஞ்சா பயிற்சியை சுற்றி வளைத்த போலீசார் அங்கிருந்த நால்வரை கைது செய்தனர்.
சியம்பலாண்டுவ போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவும் கதிர்காமம் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவும் இணைந்து மேற்கொண்ட 5 சுற்றி வளைப்புகளின் போது இவர்கள் வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தனமல்வில மற்றும் தெனகம பகுதிகளைச் சேர்ந்த 25 முதல் 53 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். சந்தேக நபர்களிடமிருந்து சட்டவிரோதமாக பயிரிடப்பட்ட 68,830 கஞ்சா செடிகள், 2 சட்டவிரோத உள்நாட்டு துப்பாக்கிகள், 2 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் 2 சிம் அட்டைகள் ஆகியன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கதிர்காமம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா மாநகர சபையால் பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் காணப்பட்ட அங்காடி வியாபார கொட்டகை இன்றைய தினம் அகற்றப்பட்டது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள தனிநாயகம் அடிகளாரின் சிலை அருகே செருப்பு தைக்கும் அங்காடி வியாபார கொட்டகை இரவு வேளைகளில் தவறான நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை சுகாதார சீர்கேட்டுக்குட்படுத்துவதாகவும் அப்பகுதி வர்த்தகர்கள் பொதுமக்கள் முறைப்பாடுகளுக்கு அமைவாக குறித்த கொட்டகை அகற்றப்பட்டதோடு புதிதொரு இடம் தற்காலிகமாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழிலில் ஈடுபட்ட விசேட தேவைக்குட்பட்ட பெண்ணுக்கு விசேட தேவைக்குட்பட்டவர்களை பராமரிக்கும் காப்பகத்தில் இணைப்பதற்கு நடவடிக்கையை மாநகர சபை வருமான பரிசோதகரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கோஸ்டாரிகா சிறைச்சாலைக்குள் போதைப்பொருள் கடத்திச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட பூனை பிடிபட்டது. பூனையின் உடலில் கட்டி 2 போதைப்பொருள் பொட்டலங்கள் இணைக்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டாரிகாவில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து குற்றச்சம்பவங்கள் அதிகம் நடப்பது வழக்கம். இங்குள்ள போகோசி சிறைச்சாலைக்குள் வழக்கமாக இரவு நேர காவலில் இருந்த ஒரு சிறை அதிகாரி சிறைக்குள் பூனை ஒன்று நடமாடியதை கண்டுபிடித்தார். பூனையின் தோற்றத்தில் வித்தியாசத்தை கண்ட அவர் பிடிக்க ஏற்பாடு செய்தார். அதைத் தொடர்ந்து பூனையை சிறை ஊழியர்கள் பிடித்தனர். பின்னர் அதை சோதித்த போது பூனையின் உடலில் 235.65 கிராம் கஞ்சா மற்றும் 67.76 கிராம் கெரோயின் அடங்கிய பொட்டலங்கள் ஒட்டி காணப்பட்டன. அந்த பூனை சிறைக்குள் போதைப் பொருட்களை கடத்த பயன்படுத்தப்பட்டுள்ளதை அறிந்த சிறை காவலர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தப்பட்டது. இது தொடர்பில் நீதித்துறை அமைச்சகம் பேஸ்புக் ஊடாக அதிர்ச்சியூட்டும் வீடியோ ஒன்றினை பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலை மதிலால் அடிக்கடி நடந்து திரிந்த பூனை துரத்தி பிடித்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. போதைப்பொருள் கடத்தலுக்கு பழக்கப்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணைகள். தன்னை தெரியுமா என்று கேட்டு வீட்டுக்குள் நுழைந்த நபர் வயோதிப பெண்ணுக்கு செய்த செயல். விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார். கைப்பற்றப்பட்ட தங்கத்துப்பாக்கி யாருடையது தெரியுமா? முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அதிரடி கைது. விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள்.
போலீஸ் நிலையங்களில் புகுந்து அட்டகாசம் போட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் திடீரென்று முடிவெடுத்த போலீசார் சிறைக்குள் அடைக்கப்பட்டுள்ள பரிதாப நிலை. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ள புத்தம் புதிய வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். ஆயுள் தண்டனையில் தப்பிய பிள்ளையான் டிஎம்பிபியின் இராணுவ பிரிவு தேடும் புலனாய்வு. பிள்ளையானை சிறைக்குள் தொடர்ந்து இருத்த முயற்சிக்கும் மறைமுக சக்தி. மீண்டும் வெளிநாட்டிற்கு பயணமாகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எந்த நாட்டிற்கு தெரியுமா? காட்டுப்பகுதிக்குள் களவாக சென்று வந்த நபர்கள் பின்தொடர்ந்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சுற்றி வளைப்பில் சிக்கிய ஆபத்தான பொருட்கள். வவுனியா மாநகர சபையால் அங்காடி வியாபார கொட்டகை அகற்றம். நடைபாதை வியாபாரிகளுக்கு நேர்ந்த நஷ்டம்.